தமிழ் பிரபலம் வீட்டில் நடந்த ஒரு சம்பவம் பலரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. யார் அவங்க, என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு பல மொழிகளில் 500க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடினது மூலமாக பிரபலமாக இருக்கிறவங்க தான் பாடகி கல்பனா. இவங்க பாடகியை மட்டும் இல்லாமல் புன்னகை மன்னன், poo poova pothiruku, aan paavam போன்ற தமிழ், தெலுங்கு மொழி படங்களில் நடிக்கவும் செஞ்சுருக்காங்க. ஹைதராபாத்தில் இருக்க நிஜாம்பேட்டை பகுதியில் இவங்க வசிச்சுட்டு வந்திருக்காங்க. கடந்த சில நாட்களாக இவங்களோட வீட்டோட கதவு திறக்கப்படாமலேயே இருந்திருக்கு. இதனால் பக்கத்தில் இருந்த வீட்டில் இருக்கிறவங்க கதவை தட்டி பார்த்துருக்காங்க. ஸோ உள்ளேருந்து யாருமே கதவை திறக்காததுனால சந்தேகம் ஆகி அவங்களோட உறவினர்களுக்கெல்லாம் தகவல் கொடுத்துருக்காங்க. இதுக்கடுத்து உறவினர்கள் ஃபோன் மூலமாக கல்பனா அவங்கள தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணும்போதும் கல்பனா கிட்டேருந்து எந்த ஒரு பதிலுமே வரல. ஸோ அதனால் அதிர்ச்சி அடைஞ்சவங்க போலீஸ்க்கு பார்த்தீங்கன்னா தகவல் தெரியப்படுத்தியிருக்காங்க. இதுக்கடுத்து அவங்க வந்து கதவை உடச்சிட்டு உள்ளே போய் பார்க்கும்போது கட்டிலில் மயங்கிய நிலையில் கல்பனா அவங்க மருத்துவமனைக்கு கொண்டு போகப்பட்டிருக்காங்க. அங்கே பரிசோதனை செஞ்ச மருத்துவர்கள் அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரைகளை இவங்க எடுத்துக்கிட்டதுனால தான் இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை தெரிவிச்சிருக்காங்க. அதே சமயம் கல்பனா அவங்க எதுக்காக தற்கொலை முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான காரணமும் இப்போ வரைக்கும் தெரிய வரல. இப்போ ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. இந்த செய்தி தான் இப்போ வெளியாகி திரையுலக சார்ந்த பலரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.